சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, குறிப்பாக தனியார் நிறுவனங்களில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள், அது மட்டும் இல்லாமல் இல்லத்தரசிகள், ஸோ இவர்கள் இரண்டு பேருமே தங்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்வதற்கு ஏதுவாக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக அடுத்த பாடத்திற்கு இலவச தேர்வுக்கான கால அட்டவணையானது நம்ம தயார் பண்ணியிருக்கோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. நம்முடைய சுபிக்குழுவில் முதல்ல சைக்காலஜிக்கான ஃப்ரீ டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். சைக்காலஜியை தொடர்ந்து ஜிகே எஜுகேஷன், ஸோ இதற்கும் நம்ம என்ன செஞ்சிட்டோம், டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ மேஜரில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கு நான் கொடுத்துருந்தேன், தமிழை தொடர்ந்து ஹிஸ்ட்ரி பாடத்திற்கு நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ இந்த இரண்டு பாடத்தை தொடர்ந்து மூன்றாவதாக ஆங்கிலம் இங்கிலீஷ் எடுத்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், நியூ டெஸ்ட் பேஜ் ஸ்டார்ட் பண்ணுறோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் வினாக்களை உள்ளடக்கிய தேர்வு உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி தனியார் நிறுவனங்களில் பணியாற்றி கொண்டு படிப்பதற்கு நேரத்தை தேடி தன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோடு படித்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்கள், இல்லத்தரசிகள் இதை மட்டும் பயன்படுத்தினா போதும். ஸோ இந்த PGTRB இங்கிலீஷுக்கு நான் ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன் சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் இங்கே கொடுக்கக்கூடிய இந்த பத்தாயிரம் கொஸ்டின் நீங்கள் ஓரளவு ரிவிஷன் பண்ணும் பொழுது உங்களுக்கு தெளிவான ஒரு கண்டென்ட் புரியும், தேர்வை சிறந்த முறையில் எதிர்நோக்க முடியும் என்பதை அடிப்படையாக கொண்டு இந்த டெஸ்ட் பேஜை கிரியேட் பண்ணுறோம். நிறைய ஆசிரியர்களுடைய கோரிக்கையும் அதுவாகத்தான் இருந்துச்சு, ஆங்கிலத்துக்கு டெஸ்ட் பேஜ் வேணும்ட்டு. ஆங்கிலத்தை தொடர்ந்து அடுத்து காமர்ஸுக்கும் மேத்தமெட்டிக்ஸுக்கும் அதிக ஆசிரியர்களுடைய கோரிக்கை இருப்பதனால அடுத்த ஓரிரு வாரங்களில் இது ரெண்டுக்குமே நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ ஆங்கில பாடத்திற்கு நம்ம என்னென்ன கொடுக்க போகிறோம், நீங்கள் என்ன பண்ணணும், ஸோ அதனை குறித்த ஒரு ஏ டு இசட் வீடியோ இது முழுமையாக பயன்படுத்தி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், உங்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கிக்கலாம். ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செஞ்சுக்கலாம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செய்கிறோம், மூன்று மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் என்ன செய்கிறேன், ப்ரொவைட் பண்ணுறேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேஜ். இந்த டெஸ்ட் பேஜை வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே நான் என்ன செய்கிறேன், ப்ரொவைட் பண்ணுறேன். ஸோ இரண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா பெய்டு வெர்ஷனில் உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம்.
பே பண்ணியும் இந்த டெஸ்ட் பேஜில் நம்ம என்ன செய்கிறோம், ஆன்லைன் தேர்வாக உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணுறோம். மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா கொரியர் மூலமாக போஸ்டில் உங்களுக்கு இதனுடைய புக்கை நம்ம என்ன செய்கிறோம், அனுப்புகிறோம். ஸோ இந்த மூன்று மெத்தடில் தனியார் நிறுவனங்கள் இல்லத்தரசிகளுக்காக இந்த வாய்ப்பை நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உருவாக்கியிருக்கோம். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய டைமில் இதை மட்டும் ப்ரிப்பரேஷன் பண்ணுங்க. ஏன்னா ஒவ்வொரு யூனிட் அந்த யூனிட்ல இருக்கக்கூடிய டாபிக்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சிட்டோம், தரமாக பிரிச்சிட்டோம். பிரித்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான்காயிரத்தி முந்நூறு வினாக்கள் டாபிக் வைஸா ஐந்தாயிரம் வினாக்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், முழு மாதிரி தேர்வாக. மீதி ஒரு ஐந்தாயிரம் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் வைஸாக ஃபுல் மாடல் டெஸ்ட்னு சொல்லி உங்களுக்கு டோட்டலாக பதினைந்தாயிரம் வினாக்கள் இதில் நம்ம என்ன செய்கிறோம், ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இதை எப்படி பயன்படுத்தணும் எல்லாத்தையும் நான் சொல்கிறேன். வாய்ப்பை ஆங்கில பாடப்பிரிவு ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ முதல்ல நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் சுபி ட்ரிங்க்ஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்னு சொல்லி ஒரு குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த குரூப்பில் இந்த ஆங்கில பாடத்திற்கான ஸ்டடி மெட்டீரியல், அதே மாதிரி ஒரு five thousand question and answer, இது ரெண்டுமே பிடிஎஃபாக உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மெட்டீரியலை நீங்கள் ஓப்பன் பண்ணி ப்ரிப்பரேஷன் பண்ணிவிட்டு இந்த கொஷினை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கணும்னு சொல்லி முதல் கான்செப்டாக நான் என்ன செஞ்சுருந்தேன், உங்களுக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்கேன். அந்த குரூப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்தாயிரம் கொஷினோட பிடிஎஃபையும் நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறேன். ஸோ நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பிரிண்ட் எடுக்க முடியாது. ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியல் ஃபோல்டரில் வச்சு நீங்கள் ஒவ்வொரு கொஷினாக ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம், படிச்சுக்கலாம். அந்த வாய்ப்பை நம்ம உருவாக்கியிருக்கோம். அது ஃப்ரீ பேஜில் உங்களுக்கு வரக்கூடியது. அப்போ ஃப்ரீ பேஜ்னா நீங்கள் சுபி ட்ரீம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி five அதில் ஜாயின் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த பதினைந்தாயிரம் கொஷின் ஸ்டடி மெட்டீரியலை படித்து ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். எந்தவித கட்டணமும் செலுத்த வேண்டியதில்லை. இரண்டாவதாக பெய்டு டெஸ்ட் நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த பெய்டு டெஸ்ட்டுங்கிறது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நுழைவு கட்டணம் தனியாக மொபைல் ஆப்ஸ் ஒன்று, மொபைல் ஆப்ஸில் தனியாக ஒரு குரூப், இங்கிலீஷுக்குன்னு ஒரு குரூப் நான் கிரியேட் பண்ணி அதுக்கு ஒரு ஃபேக்கல்ட்டி நம்ம அரேஞ்ச்மெண்ட் பண்ணி உங்களுக்கு இந்த பதினைந்தாயிரம் கொஷினை டெஸ்ட்டாக நம்ம கொடுக்குறோம். ஆன்லைன் தேர்வாக நீங்கள் வாரத்திற்கு இரண்டு நாட்கள், புதன்கிழமை ஒரு தேர்வு, ஞாயிற்றுக்கிழமை ஒரு தேர்வுன்னு இரண்டு தேர்வுகள் வாரத்தில் எழுதி ஆன்லைன் தேர்வு உங்களுடைய ஃப்ரீ டைமில் ஃபைவ் டைம் எழுதி நீங்கள் செக் பண்ணிக்கிடக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், அந்த டெஸ்ட் பேஜை கிரியேட் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்க, இந்த டெஸ்ட் கொஸ்டினை பாருங்க. உங்களுக்கு இங்கே கொடுத்ததுல மொதல் யூனிட் ஒன்று இங்கிலீஷ் லிட்டரேச்சர், அதுக்கான காலம் கொடுத்துருக்கோம், எந்த காலத்துலேருந்து எந்த காலம் வரைக்கும். இதில் முந்நூற்றி இருபத்தி ஐந்து வினாக்கள் நம்ம எடுத்திருக்கோம். டாபிக் வைஸாக முந்நூற்றி இருபத்தி ஐந்து வினாக்கள், இது ஃபுல்லாக டாபிக் வைஸ்.
இந்த முந்நூற்றி இருபத்தி அஞ்சு வினாக்களை நம்ம எப்படி டெஸ்ட் கொடுக்க போகிறோம்? மாடல் டெஸ்ட் ஒன் நூறு கொஷின், மாடல் டெஸ்ட் டூ நூறு, மாடல் டெஸ்ட் த்ரீ நூறு, மாடல் டெஸ்ட் ஃபோர் மீதி இருக்கக்கூடிய இருபத்தி அஞ்சு கொஸ்டின்ஸ். அப்போ யூனிட் ஒன்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நான்கு தேர்வுகள் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி யூனிட் டூவை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து வினாக்கள் டாபிக் வைஸாக நம்ம எடுத்திருக்கிறோம். அப்போ இது உங்களுக்கு ஒரு ஆறு தேர்வாக உங்களுக்கு வந்துடும். யூனிட் த்ரீயை பொறுத்த வரைக்கும் ஏழு தேர்வாக வரக்கூடியது. யூனிட் ஃபோரை பொறுத்த வரைக்கும் ஐந்து தேர்வு, யூனிட் ஃபைவை பொறுத்த வரைக்கும் ஐந்து தேர்வுன்னு சொல்லி டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா பத்து பதினேழு இருபத்தி ஏழு தேர்வுகளானது உங்களுக்கு யூனிட் அஞ்சு வரைக்கும் நம்ம கொடுத்துறோம், வாரத்தில் இரண்டு நாட்கள். ஸோ அடுத்து பாருங்க, மீதி இருக்கக்கூடியதை பார்த்தீங்கன்னா யூனிட் ஆறை பொறுத்த வரைக்கும் முன்னூற்று ஐம்பது வினாக்கள். அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு தேர்வுகள் இருக்கு. ஏற்கனவே இருபத்தி ஏழு தேர்வு. ஸோ இதில் நான்கு தேர்வு. அடுத்த யூனிட் செவனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பகுதி, பார்ட் ஏ பார்ட் பின்னு பிரிச்சிருக்கோம். ஸோ இதில் ஐநூற்றி நாற்பது, அப்போ ஆறு தேர்வுகள். யூனிட் எயிட்டை பொறுத்த வரைக்கும் இரண்டு தேர்வுகள். யூனிட் நைனை ரெண்டு பகுதியாக பிரிச்சிருக்கிறோம். ஸோ இது நானூறு கொஷின்ஸ், அப்போ நான்கு தேர்வுகள். யூனிட் டென்னை பொறுத்த வரைக்கும் மூன்று தேர்வுகள். ஸோ அப்போ நாலு மூணு ஏழு ஏழு ரெண்டு ஒன்பது பதினைந்து பத்தொன்பது தேர்வுகள். பத்தொன்பது பிளஸ் இருபத்தி ஏழு நாற்பத்தி ஆறு தேர்வுகளானது உங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், டெஸ்ட் டாபிக் வைஸாக கொடுக்குறோம். இது போக ஃபுல் மாடல் டெஸ்ட்டாக ஐந்தாயிரம் கொஸ்டின் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் தேர்வாக கொடுக்குறோம். அடுத்து ஒரு ஐந்தாயிரம் கொஸ்டினோட பிடிஎஃப் அந்த குரூப்பில் நம்ம கொடுக்குறோம். இதை ஃபுல்லாக நீங்கள் இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, தனியார் நிறுவனங்களில் பணியாற்றக்கூடியவங்க கிடைக்கக்கூடிய டைமில் இதை மட்டும் பாருங்கள், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எளிமையாக இருக்கும். ஸோ ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கிடைக்குதா போதும். இந்த கொஷினை அப்படியே ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், இந்த மெட்டீரியலை பாருங்கள், உங்களுக்கு எளிமையாக புரியும். வேறு எதையுமே நீங்கள் பார்க்க வேண்டியது கிடையாது. கிடைக்கக்கூடிய டைமில் இதை பயன்படுத்துங்க. உங்களுக்கு தெளிவான மதிப்பெண்ணுக்கான வழிமுறையாக இதை உருவாக்கி இருக்கிறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் தேர்வாக ஃபைவ் டைம் நீங்கள் எழுதக்கூடிய அளவிற்கு உங்களுடைய ஃப்ரீ டைமில் எழுதுகிற மாதிரி நம்ம எல்லாமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். தேர்வு முடிந்தோன்னே இதனுடைய பிடிஎஃப்பையும் உங்களுக்கு ப்ரொ ப்ரொவைட் பண்ணிடுறோம். பிரிண்ட் அவுட் எடுத்து ரிவிஷனுக்கு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நுழைவு கட்டணம் சொல்லி பார்க்கும் பொழுது நம்முடைய சுபிக்குழு ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கணுங்கிறதுக்காக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நுழைவு கட்டணம் சொல்லி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மொபைல் ஆப்ஸ்னால இது தனியாக ஒரு குரூப் கிரியேட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ் ஃபேக்கல்ட்டி ஒன்று உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணுறோம். அதனால இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறநூறு ரூபாய் நுழைவு கட்டணம் வச்சிருக்கிறோம். உங்களுக்கு தேர்வு மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நான் ஸ்டார்ட் பண்றேன். அதற்கு முன்பு இணையக்கூடிய ஆசிரியர்களுக்கு இதற்கான நுழைவு கட்டணம் ஃபைவ் ஹண்ட்ரடா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு வச்சிருக்கோம். ஃபைவ் ஹண்ட்ரட் செலுத்தி இந்த குரூப்ல ஜாயின் பண்ணிக்கலாம். அதற்கு பின்புங்கும் போது அறநூறு ரூபாய் நுழைவு கட்டணம் இருக்கும். ஸோ அதற்கான நம்மளுடைய கரண்ட் அக்கௌண்டோட டீட்டெயில் கொடுத்துருக்கோம், கூகுள் பே ஃபோன்பேயோட எண் கொடுத்துருக்கோம். ஸோ இதை நீங்க பயன்படுத்தி என்ன செஞ்சுக்கலாம், தேர்வுக்கு தயாராகிக்கலாம். முழுக்க முழுக்க ஆன்லைன் தேர்வாக எழுதி உங்களை நீங்கள் சோதிச்சுக்கலாம். வினாக்கள், டாபிக், யூனிட், ஃபுல் மாடல் டெஸ்ட்னு பதினைந்தாயிரம் வினாக்கள் உங்கள் கையில் கிடைக்கும் மிக குறைந்த கட்டணத்தில். நம்ம ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கணுங்கிறதுக்காக இதை உருவாக்கியிருக்கோம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டில் மூணாவது பகுதி உங்களுக்கு கொரியரில் போஸ்டில் அனுப்புகிறோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் கொஸ்டின்ஸ். இந்த பதினஞ்சாயிரம் கொஸ்டின்ஸ் மூன்று தொகுதிகளாக உங்களுக்கு நான் என்ன செய்கிறேன், ப்ரொவைட் பண்ணுறேன். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட் வேணுமா, ஃப்ரீ டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணிக்கோங்க. எனக்கு பெய்டில் நான் ஜாயின் பண்ணிக்கிறேனாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி கொரியரில் வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த ஃப்ரீ டெஸ்ட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் ஆனால் ஜூன் பதினைந்தாம் தேதி உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ஃப்ரீ டெஸ்ட்டில் எல்லா பிடிஎஃப்பும் கொடுத்துறேன். நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஓப்பன் பண்ணி ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பெய்டு டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறேன். கொரியரில் அனுப்பக்கூடியது ஜூன் ஒன்றுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆங்கில பாடப்பிரிவு ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. இதை விட்டால் வேறு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்காது. அந்த அளவிற்கு அருமையாக உருவாக்கியிருக்கோம். ஸோ ஆங்கில பாடத்தினுடைய ஆசிரியருடைய கோரிக்கை நிவர்த்தி செய்யப்பட்டது. ஸோ இதனை தொடர்ந்து காமர்ஸுக்கும் மேக்ஸுக்கும் அடுத்து நம்ம கொடுக்க போகிறோம். அதுவரை சுபிக்குழுவோடு ஆசிரியர்கள் இணைந்து தங்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கிக்கோங்க. இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.